பூந்தோட்டம் நகரில் மயிலாடுதுறை டு திருவாரூர் நெடுஞ்சாலையில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கிக் கொண்டிருக்கும் எழில்மிகு பள்ளி ஸ்ரீ லலிதாம்பிகா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி தற்போது அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பசுமையான காற்றோட்டமான இயற்கை சூழலில் அமைந்த பள்ளி. மாணவர்கள் மனம் கவரும் வசதியான வகுப்பறைகள், விசாலமான விளையாட்டு மைதானம், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி என அனைத்து வசதிகளும் அமையப்பெற்றது ஸ்ரீ லலிதாம்பிகா. மாணவர்கள் பாதுகாப்பாக வந்து செல்ல பேருந்து வசதி. கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கான நமது பள்ளியின் பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: செயல்முறை மூலம் கற்றல், இன்டர்நேஷனல் லீடு சிஸ்டம் ஆரம்ப கல்வி, ஃபொனடிக்ஸ் அடிப்படையில் ஆங்கில உச்சரிப்பு மற்றும் காணொளி மூலம் கற்பித்தல். மேலும் மாணவர்களின் அறிவாற்றலை ஊக்கப்படுத்தும் அபாகஸ் பயிற்சி வகுப்புகளும் நடத்தப்படுகின்றன. குழந்தைகளின் பள்ளி நாட்களை மகிழ்ச்சியானதாக்க செய்யும் விளையாட்டு பூங்கா, அனுபவமிக்க பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள், மனப்பாடம் செய்வதை தவிர்த்து மாணவர்கள் சுயமாக சிந்தித்து பதில் எழுத வாய்ப்பளிக்கும் கல்வி முறை. ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: என்சிஆர்டியின் பரிந்துரைக்கேற்ப அமைக்கப்பட்ட பாடத்திட்டம், ஐஇசிடி பாரதிதாசன் பல்கலைக்கழக computer certificate course, Dakshin Bharat Hindi Prachar Sabha Hindi certificate course. பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான பாடப்பிரிவுகள்: computer science, bio maths, pure science, accountancy மற்றும் ஹிஸ்டரி என ஐந்து பாடப்பிரிவுகள் உள்ளன. ஒவ்வொரு பாடப்பிரிவுக்கும் physics lab, botany lab, chemistry lab, computer lab, English lab என தனித்தனி ஆய்வுக்கூடங்கள் அமைந்துள்ளன. மேலும் மாணவர்களின் திறமையை ஊக்குவிக்கும் வகையில் திறமையான தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு நீட் ஜேஇ வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. இஸ்லாமிய மாணவர்களின் சிறப்பு தொழுகைக்காக மாணவர்கள் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று பள்ளிவாசல் அழைத்துச் செல்லப்படுகின்றனர். பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலை மற்றும் மாலை நேர சிறப்பு வகுப்புகள் மட்டுமின்றி இரவு நேர சிறப்பு வகுப்புகளும் நடத்தப்படுகின்றன. மாணவர்களுக்கு நவீன வளர்ச்சிகளை அறிமுகப்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் பல சிறப்பு நிகழ்ச்சிகளை ஸ்ரீ லலிதாம்பிகா பள்ளி நடத்துகின்றது. விளையாட்டு, இசை, யோகா, கராத்தே, சிலம்பம் என்று அனைத்து துறைகளிலும் வெற்றி நட்சத்திரங்களாக மின்னுகின்றனர்.
I want to become an aeronautical engineer.
I want to become a pilot.
I want to become a software engineer.
I want to become a maths lecturer.
I love my school.
கல்வி கனவுகள் மெய்ப்படும் இது கலைமகளின் இருப்பிடம் ஸ்ரீ லலிதாம்பிகா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ஒன்பது புள்ளி பூந்தோட்டம். அட்மிஷன் தொடர்புக்கு nine five double zero five two seven zero one nine, seven eight four double five two seven zero one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.